சமீப காலங்களிலே உலகெங்கும் அங்கங்கே ஏதோ ஒரு வகையிலே அமைதியற்ற சூழல்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
இப்போ உலகத்துக்கும் ஒரு ஜாதகம் உண்டு, ஒவ்வொரு யுகத்துக்கும் ஒரு லக்னம் உண்டு. கலியுகம் என்று சொன்னால் மகரம். எப்பொழுதுமே தாய் திருநாட்டை மதிக்க துவங்கினால் நம் வாழ்க்கை சிறக்க துவங்கும். நம் நாட்டிலும் இந்த உலகத்திலும் எந்த ஒரு உயிர் துன்பப்பட்டாலும் அனைவருக்கும் அதனால் ஏதோ ஒரு பாதிப்பு மனதில் ஏற்பட்டு விடுகிறது.
ஹண்ட்ரட் பர்சன்ட் பிளேஸ்மெண்ட் கேரண்டியுடன் BCom, B C A, B B A, B S C படிக்க J N N College of Arts and Science, Chennai.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரொரு கருணையினாலே ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் அடியேனது அன்பான வணக்கங்கள். இந்திய நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. ஆமாங்க, நம்ம திருநாட்டை, தாய் திருநாட்டை பற்றி நினைக்கும் பொழுது மனதிலே ஒரு தன்னம்பிக்கை, மகிழ்ச்சி, ஒரு தாயை நினைக்கும் பொழுது நமக்கு என்னென்னலாம் ஏற்படுதோ அத்தனை ஒரு பெரிய நன்மைகளும் ஏற்படுகின்றது. எப்பொழுதுமே தாய் திருநாட்டை மதிக்க துவங்கினால் நம் வாழ்க்கை சிறக்க துவங்கும். நாம் ஒரு படகுல பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த படகு நன்றாக இருந்தால்தான் நம் இலக்கை நாம் அடைய முடியும். இலக்குமி என்று சொல்லக்கூடிய லக்ஷ்மீகரமான ஒரு வாழ்க்கையும் பெற முடியும். பொதுவாகவே இந்த பூமி என்பது ஒரு குடும்பம். அதனால தான் அதை என்ன சொன்னாங்க, வசுதேவ குடும்பகம் என்று சொன்னார்கள். எந்த ஒரு செயல் இந்த பூமியில் நடந்தாலும், உதாரணமாக நடந்துட்டுருக்கீங்க, காலில் ஒரு முள்ளு குத்துது, கண் அழதான செய்யுது. அதுபோல் நம் நாட்டிலும் இந்த உலகத்திலும் எந்த ஒரு உயிர் துன்பப்பட்டாலும் அனைவருக்கும் அதனால் ஏதோ ஒரு பாதிப்பு மனதில் ஏற்பட்டு விடுகிறது. அப்போது நம்ம தனி மனிதர்களுக்கு ஜாதகத்தை பார்க்குறோம். பொதுவாக என்ன சொல்கிறோம், ஒரு வீட்டில் நாலு பேர் இருக்கோம், நம்ம நாலு பேருக்கும் ஜாதகம் பார்க்குறோம். ஆனால் அந்த வீட்டு பொதுவான நிலைன்னு ஒன்று இருக்கும். அதுதான் நம்ம எல்லாருடைய நன்மையையும் நலத்தையும் தீர்மானிக்கும். இப்போ உலகத்துக்கும் ஒரு ஜாதகம் உண்டு. கலியுகத்தில் லக்னம் என்று சொல்லக்கூடியது மகர லக்னம். ஒவ்வொரு யுகத்துக்கும் ஒரு லக்னம் உண்டு. கலியுகம் என்று சொன்னால் மகரம். காரணம் என்னங்க, காலபுருஷ தத்துவத்தில் பத்தாம் இடம் என்பது உழைப்புக்கான கர்மாவிற்கான செயல்பாடு. இங்கே செவ்வாய் உச்சம் பெறுகிறது. சனீஸ்வரருடைய வீடு, அங்கே வேலை செய்தால் நம் செவ்வாய் உச்சம் பெற்று வாழ்க்கையிலே நம் நோக்கத்தை காட்டுகிறது. அதனால மகரம் என்பது முக்கியத்துவம் பெறுகிறது. சமீப காலங்களிலே உலகெங்கும் அங்கங்கே ஏதோ ஒரு வகையிலே அமைதியற்ற சூழல். ரெண்டாயிரத்தி இருபதில் பல கிரக சேர்க்கை என்பது நமது தனுசு ராசியில் ஏற்பட்ட பின்னால், தனுசுன்றது என்னங்க? தனுசுன்னு சொன்னால் அது ஒரு நெருப்பு ராசி. அதிலிருந்து நேர் ஏழாம் இடம் மிதுனம். மிதுனம்னா காற்று ராசி. உலகெங்கும் பயணங்கள் தடைப்பட்டன. ஆங்காங்கே முகக்கவசத்துடன் வீட்டில் இருந்தோம். எல்லார் வாழ்க்கையும் ஏதோ ஒரு வகையில் அடைப்பட்டது தானே. இப்போது சமீபத்தில் மீனத்தில் ஆறு கிரக சேர்க்கை என்பது ஏற்பட்டது. இந்த ஆறு கிரக சேர்க்கை ஏற்பட்ட பின்னரே உலகிலே மிக பெரும் ஒரு பொருளாதார சக்தியாக விளங்கக்கூடிய அமெரிக்கா மற்றும் சீனாவிற்கிடையிலே ஒரு பொருளாதார கருத்து மாறுபாடெல்லாம் பார்த்தோம். அமெரிக்காவிலும் ஏது இது அங்கே இருக்கக்கூடிய கொள்கைகளிலே சில மாற்றங்கள். ஆமாங்க, எல்லோரும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ இந்த இருபெரும் பொருளாதார சக்திகளின் ஒரு தாக்கத்துக்கு உள்ளாயிருக்கும். பங்குச்சந்தையிலெல்லாம் ஒரு இறக்கம் ஏற்றம் இது உலகம் முழுக்கமே நிகழ்ந்தது. ஜப்பானிலிருந்து அமெரிக்கா வரை உலகம் ககனமுட்டை உலகம் என்பதைப் போல இந்த குளோபலைசேஷன் அப்படின்னு வந்ததுக்கப்புறம் எல்லாருமே எல்லாம் நல்லா இருந்தால் தான் நாமளும் நல்லா இருக்க முடியும். இப்போது உதாரணத்துக்கு சொல்கிறேனே, சமீப காலங்களிலே இந்த குரு என்பவர் ஒரு விதத்திலே ராகுவை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். இப்போது ஒரு மூணு மாதம் அதுக்கப்புறம் ஜூனுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மிதுனத்திலே குரு வருவார். ஒன்பதாம் பார்வையாக நமது கும்பத்தில் வந்திருக்கும் ராகுவை பார்க்கிறார். குருவும் ராகுவும் ஒரு பார்வை பார்க்கும் பொழுது ஏஐ என்று சொல்லக்கூடிய செயற்கை நுண்ணறிவு என்பது உலகெங்கும் ஓரளவு அதிகமாகிவிட்டது. செயற்கை நுண்ணறிவினாலே எவ்வளவோ நன்மையும் இருக்கிறது. இந்த எடிட்டிங்கே இருக்குது, ரெண்டு வினாடியில் அந்த செயற்கை நுண்ணறிவு செய்து விடுகிறது. எனினும் அதனால் பல துறைகளில் வேலை இழப்பும் ஏற்பட வாய்ப்பும் தானே இருக்குது. எல்லாத்துலேயுமே நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. ஒரு டூ சைட்ஸ் ஆஃப் காயின் அப்படின்வான். ஒரு பக்கம் குரு என்றால் மற்றொரு பக்கம் சனீஸ்வரர். எங்கே ஒளி உள்ளதோ அங்கே இருளும் இருக்கிறது.
இப்பொழுது நம் பாரத நாட்டின் தாய் திருநாட்டின் ஜாதகத்தை பற்றி சற்று பேசுவோம். நம் பாரத தாய் திருநாடு பதினைந்து எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு காலை சுதந்திரம் பெற்றது. ஆமாம், அதுக்கு ராசியை கணக்கிடும்போது ஊரை நியூ டெல்லி தலைநகரத்தை வைத்துக் கொள்கிறோம். அப்போ என்னங்க ஆச்சு? ரிஷப லக்னம். ரிஷப லக்னம், ரெண்டாம் இடத்திலே செவ்வாய், அதனுடன் சேர்ந்த குளிகன், மூன்றாம் இடத்திலே பல கிரக சேர்க்கைகள். அப்போ என்னன்னாங்க, நம் தாய் திருநாடு உழைப்பை நம்பியிருக்கிறது. மூன்றாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம். நம் உழைப்பை அடிப்படையாக கொண்டு லக்னத்திலேயே ராகு இருக்கு. ராகு என்று சொன்னால் ஒரு கடுமையான உழைப்பு. ஆமாங்க, இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ராப்பகலாக உழைக்கிறோம். ஒர்க்கஹாலிக் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை போன்றது தான். ஆனால் இப்போது நடக்கக்கூடியது சந்திர திசை. இந்த சந்திர திசை என்று சொல்லக்கூடியது வரக்கூடிய ஏழாம் மாதத்திற்கு பிறகு, அதாவது ஆகஸ்ட் முதல் செவ்வாய் திசை என்பது வரும். செவ்வாய் திசை என்பது ஏழு ஆண்டுகள், நாம் அனைவரும் அறிந்ததே. இப்போ நாம் பேசிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்திலே செவ்வாய் சற்று நீச்சமாக இருக்கிறார். ஒரு ஆறாவது மாதம் மத்தியிற்கு பிறகு இந்த செவ்வாய் என்பவர் சிம்மத்திற்கு வந்து விடுவார். அப்போ சிம்மத்திற்கு வந்துவிடக்கூடிய காலகட்டத்திலே அங்கே கேதுவும் அங்கே விற்றிருப்பார். நம்ம பார்க்க வேண்டியது, அங்கே செவ்வாய் இருக்கிறார், அங்கே கேதுவும் விற்றிருப்பார். ஏழாம் பார்வையாக செவ்வாய் கும்பத்தில் உள்ள ராகுவை பார்ப்பார். செவ்வாய் திசை நடக்கும் பொழுது செவ்வாய் ராகுவை பார்க்கிறார். கோச்சார ராகுவை பார்க்க போறார். இது பல்வேறு நிலைகளிலே ஒரு கவனத்திற்குரிய ஒரு காலகட்டம் என்றே சொல்ல வேண்டும். ஏனென்றால் அங்கே நடப்பதோ செவ்வாய் திசை. ஒவ்வொரு திசைக்கும் ஒரு அஜெண்டா இருக்குது. குரு தசை வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை குருவாக்கிடும். செவ்வாய் திசை வந்தது என்று சொன்னால் உங்களிடம் இருக்கக்கூடிய அந்த வீரம், அந்த போராடும் குணம், தன்னம்பிக்கை போன்றவற்றை அது மையப்படுத்திவிடும். அந்த ஏழு ஆண்டுகள் செவ்வாய் திசை கடந்ததும் மீண்டும் வரக்கூடிய ராகு திசை நம் தேசத்திற்கு ஒரு பெரும் வல்லரசாகக்கூடிய யோகத்தை தந்துவிடும். அப்பொழுது இங்கே ரிஷபத்தில் ரோஹிணி நட்சத்திரத்தில் சனீஸ்வரர் கடந்து கொண்டிருப்பார்.
ஐயா, இதெல்லாம் நடக்கும் வரை இந்த ஏழு ஆண்டு காலங்கள் உலகத்தில் அமைதி நிலவ முருகனது வழிபாட்டை முதன்மையாக கொள்ள வேண்டும். எப்பப்பெல்லாம் நேரம் இருக்கோ ஓம் சௌம் சரவணபவாய என்றும் ஓம் ஹ்ரீம் ஹெச்ஆர்இஇஎம் சரவணபவாய என்றும் ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாக்ஷரனே என் வாக்கினிலும் நினைவினிலும் நின்று காக்க ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாஹா என்று சொல்லுவதை ஒரு காப்பு மந்திரமாக இருப்பதை அடிக்கடி சொல்லுவதை ஒரு வழக்கமாக மாற்றிக்கொள்ளுங்கள். மீண்டும் சொல்கின்றேன், ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாக்ஷரனே என் வாக்கினிலும் நினைவினிலும் நின்று காக்க ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாஹா என்பதை அடிக்கடி சொல்லவும். சிவபெருமானின் நாமத்தை ஓம் நமசிவாய என்பதை தினசரி சொல்லவும். ஓம் அஹிர் பூதன்யாய, ஓம் அஹிர் ஏஹெச்ஐஆர் ஓம் அஹிர் பூதன்யாய நமஹ என்பதையும் அடிக்கடி சொல்லவும். முருகன் வழிபாடு இனி தினசரி ஒரு வழக்கமாகட்டும். வரக்கூடிய ஏழாண்டுகள் ஆங்காங்கே முருகனது வழிபாடும் அதே போல ஹனுமனது வழிபாடும் இரண்டும் கலந்து செய்ய செய்ய வரக்கூடிய காலச்சூழலின் மாற்றம் பெரும் அளவு நன்மையை தருவதாக மாறிவிடும். இப்பவும் சொல்கிறேங்கய்யா, ஏழு ஆண்டுகள் தேசத்திற்கு செவ்வாய் திசை. அப்போது இந்த காலகட்டத்தில் யோசிக்க வேண்டியது உலகெங்கும் இருக்கக்கூடிய பெரும் தலைவர்கள். இப்போ அமெரிக்காவில் கூட சொல்கிறோம் இல்லையா, அதிபர் ட்ரம்ப், அவர் கூட விருட்சக ராசி தான். பலர் விருட்சக ராசியை சார்ந்தவர்கள். அப்போது இதில் நாம் யோசிக்க வேண்டியது, குரு என்பவர் மிதுனத்திற்கு வந்து விடுவார். அது விருட்சகத்திற்கு சஷ்டாஷ்டகம் என்று சொல்லக்கூடிய ஒரு காம்பினேஷன் ஆறு எட்டுன்னு வந்துடும். இந்த காலகட்டத்திலே அனுதினமும் முருகனது வழிபாடும் ஹனுமனது வழிபாடும் தினசரி பழக்கமாகட்டும். ஓம் நமோ ஹனுமதே நமஹ என்று சொல்லுங்கள், ஓம் சரவணபவாய என்று சொல்லுங்கள். வாழ்க்கையில் வரக்கூடிய சிக்கல்களை அந்த சிக்கல் சிங்காரவேலன் தீர்த்து வைப்பான். சிவ சிவ.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
Hundred percent placement கேரண்டியுடன் BCom, B C A, B B A, B S c படிக்க J N N College of Arts and Science, Chennai.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.